சூட்கேஸ் எல்லாம் எவ்வளவோ அப்கிரேட் ஆகி எங்கேயோ டெவலப் ஆகி போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க இன்னும் அங்கேயே தான் சார் கிடக்குறாங்க. இந்த சூட்கேஸுக்குள்ளே எவ்வளவோ பொருள் வைக்கலாம் சார், என்ன வேணாலும் வைக்கலாம். ஆனால் சில பேருக்கு மட்டும் பணத்தை மடித்து சூட்கேஸ்குள்ளே வச்சாதான் வச்ச மாதிரி இருக்கும். சூட்கேஸை பார்த்தா சுடுகாடு மாதிரி தெரியுதா என்னன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த சூட்கேஸ் கம்பெனிக்காரன் பார்த்தா எவ்வளோ ஃபீல் பண்ணுவேன், நான் என்னெல்லாம் யோசித்து எப்படியெல்லாம் கம்பார்ட்மெண்ட் வச்சு என்னென்ன அப்கிரேடெல்லாம் கொடுத்து நான் சூட்கேஸை தயாரித்து வெளியில் விட்டால் நீ அதை தூக்கி பொண மூட்டை மாதிரி சுமந்துக்கு திரியிறடா பாவி. கேட்பானா? கேட்க மாட்டான். இப்போ ரொம்ப நாள் கழித்து சென்னையில், இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டிலே கூட சொல்லலாம், சூட்கேஸில் ஒரு பணம் ட்ராவல் ஆகி வந்து நின்றுருக்கு. இங்கே துரைப்பாக்கத்தில் ஒரு பணம், அது உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பூரா ரத்த கரை பணம் தான் உள்ளே இருக்குன்னு டிசைட் ஆகி போச்சு. போலீஸை கூப்பிட்ருக்காங்க, வந்து பார்த்துருக்காங்க. அது ஒரு லேடி பொண்ணு. அந்த பொண்ணு யார்? ஏன்னா வெட்டி போட்டாங்க இல்லையா, வெட்டி போட்டு அந்த பொண்ணு யார் அப்படின்னு அலசி பார்த்தா உள்ள எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா ஏதாச்சும் கள்ளக்காதலாக இருக்கும், ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்டாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஆணவ கொலை, சாதி கொலை, இல்லை லவ் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னு பார்த்தா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அது குடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை. என்ன குடுக்கல் வாங்கலைன்னா, சந்தோஷப்படுத்துறதுக்காக சில பேர் இருப்பாங்க இல்லையா, சில தொழில் பண்ணுவாங்க. அதில் அந்த லேடி இருக்கிறாங்க. அவங்க இன்னொருத்தர்கிட்ட பேச போகிறப்போ அவன் பேக்கேஜில் பேசியிருக்காங்க. 3 நாள் பேக்கேஜில் பேசி ஓவராலாக வந்து ஒரு அமௌண்ட், சம் அமௌண்ட் ஃபிக்ஸ் ஆகியிருக்காங்கன்னு வைங்களேன். அவர் யாருன்னா, அதுவும் அவன் வீடு இல்லை, அவங்க அக்கா மாமா வீடு. அவங்க அக்கா மாமா திருவையாறுக்கு போயிருக்காங்க. இவர் இங்கே வாசிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அங்கே போனோன்னு ஒரு அமௌண்ட்டை பேசி ஃபிக்ஸ் ஆகியிருக்காங்க. 3 நாள் இருந்திருக்காங்க. 3 நாள் இருந்ததுக்கப்புறம் கொடுத்த அமௌண்ட், அதாவது ஒரு அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட அமௌண்ட்டுக்கு, அவங்க சொன்ன அமௌண்ட்டுக்கு மேலே அவங்க கேட்டாங்களா, இல்லை இவன் கொடுக்குறேன்னு சொன்ன அமௌண்ட்டை விட கம்மியாக கொடுத்தானான்னு தெரியல. பட் ஆக மொத்தத்தில் பேமெண்ட்டில் ஏதோ பிரச்சனை, இதுதான் விஷயம். அதில் கடுப்பாய் என்ன பண்ணியிருக்கான், ஆளை கொண்டுட்டான். ஆளை கொண்டுட்டான்னா தெரிஞ்சு கொன்னானா, கொல்லணும்னு நினச்சி கொன்னானா, இல்லை தெரியாமல் கொன்னானான்னு தெரியல. ஆனால் செத்து போயிட்டான். இது வரைக்கும் ஓகே. இப்போ ஒரு நார்மலான மனுஷன், அதாவது எந்த விதமான ஒரு சைக்காட்டிக் எஃபெக்டும் இல்லாமல் ஒரு நார்மலான மனுஷன் இருக்கான்னு வைங்களேன், அடிப்பான், சாவணும்னு அடிக்க மாட்டான், அடிப்பான், செத்து போயிடுவாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் வர்ற விஷயங்கள் பாடியை அறுத்து மண்டையை உடச்சி சூட்கேஸ்குள்ளே மடக்கி ஒரு மனுஷனுக்கு மனசுக்குள்ள 2 நாள் நைட்டு பூரா அது கூடயே உட்காந்துருக்கா சார், பணத்து கூடயே உட்காந்து பார்த்து இருந்திருக்கா என்ன பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு சூட்கேஸை வாங்கி ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினான்றாங்க, நேரில் போயிட்டு வாங்கினான்றாங்க, அது எப்படின்னு தெரியல. ஆனால் சூட்கேஸை நல்ல பெரிய சூட்கேஸை வாங்கி ஆள் அதில் மடித்து கொண்டு போய் விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்து நிம்மதியாக படுத்து கிடக்குறாங்க. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவங்கள் செஞ்சால் ஓடிடுவாங்க இல்லையா? இவன் வீட்டுக்கு கொண்டு போய் சூட்கேஸில் கொண்டு போய் வச்சுட்டு ஏதோ பார்சல் சர்வீஸுக்கு போகிற மாதிரி கொண்டு போய் கொடுத்துட்டு அம்மாட்டுக்கு போயிட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் போலீஸு ஃபோன் நம்பர் எல்லாம் வச்சு ட்ரேஸ் பண்ணி இவன் கூட தான் கடைசியாக பேசியிருக்கு அப்படின்னு ஆளை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போனால் அவன் தான் எல்லா ஸ்டோரியையும் சொல்லிட்டான் ஒட்டு மொத்தமாக. ஆமாம், நான் தான் பண்ணேன், இதுதான் பண்ணேன், இது இப்படி தான் செஞ்சேன். இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த மூளையை தக்காளி வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டதா சொல்கிறாங்க அந்த பொண்ணோட மூளையை. இதுவும் நியூஸில் வந்துருக்கு. ஃப்ரை பண்ணி பணத்தை முதல்ல வச்சிருக்கிறது தப்பு. பணத்தை படுத்துட்டு பாடி பார்ட்ஸை பேசாமல் இவன் இன்னொன்று பண்ணியிருக்கலாம். ஒட்டு மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு சாப்பிட்டுட்டு கழுவி எலும்பு துண்டு தூக்கி வச்சிருந்தாலும் யாரும் தெரிஞ்சிருக்க போகுது இல்லையா? ஊருக்குள்ளே எப்படியெல்லாம் ஆட்கள் இருக்காங்கன்றதை பார்த்துக்குங்க. யாரை நம்பி எங்கேயும் யாரும் போயிட முடியாது. அதாவது ஏதாவது பிரச்சனைனா பேசாமல் வந்துடுறது நல்லது. இல்லைன்னா மண்டையை உடச்சி மூளையை வெளியில் எடுத்து வதக்கி சாப்பிட்றாங்களாம்பா. ஸோ இதுதான் காரணம், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. அது யாராக இருந்தாலும், அதாவது எப்பயுமே ஒன் சைடு மட்டுமே நடக்கும்னு சொல்ல முடியாது, இந்த சைடும் அதெல்லாம் நடக்கலாம். பட் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஊருக்குள்ளே இப்படிலாம் இருக்கிறாங்க. வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா சிரித்து பேசிட்டு மனுஷன் மாதிரியே பிஹேவ் பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ளே தனியாக அவங்க கூட இருக்கும்போது தான் இந்த கோபம் வந்தால் ஆவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, உண்மைதான் போல தெரியலப்பா.